அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னோடய பேர் கொஞ்சம் சொல்கிறீங்களா உங்கள் வீடியோலன்னு சொல்லிட்டு. அவங்க ஆக்சுவலி நம்ம வீடியோ வந்துட்டு கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்காங்க. பர்வீன் சிஸ்டருக்கு ஒரு ஹாய் சொல்லிடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர். இப்போ வந்துட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணலாமா? நிறைய பேர் வந்துட்டு இப்போ நம்ம வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, கமெண்ட்ஸ் கூட பண்ணுறாங்க நிறைய பேர். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். இதே மாதிரியே சப்போர்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா அஃப்ரின் பாப்பா வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி Hospital போக வேண்டியது இருக்குது. அம்மாவுக்கு வந்துட்டு பல்லு வலி இருக்கா, அதனால் அவங்கள Hospital கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச கிளினிக் இருக்குது, அங்கே நல்லா பார்ப்பாங்க. அதனால தான் இன்றைக்கி பெருசாக எதுவும் பண்ணலை. நம்ம வீட்டில் நுரையீரல் இருந்துச்சு, அதை அப்படியே பெரட்டினாப்பில் வச்சுருக்கேன். அப்படியே ஊற்றியும் சாப்பிட்டுக்கலாம். அதுலேயே சைட் டிஷ்ஷாகவும் ஆயிடுச்சுல்ல. 2 in 1 recipe இது. எப்பயுமே நம்ம குயிக்காக எங்கேயாவது வெளியில் போகிறதா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சுக்கிருவேன். நுரையீரல் கூட கொஞ்சம் விலை கம்மி தானே, அதனால வந்துட்டு அப்பப்போ நம்ம வீட்டில் வாங்குவோம். அதை வந்துட்டு விசில் போட்டுட்டு இப்போ நானும் குளிச்சுட்டு அஃப்ரா குட்டியும் ரெடி பண்ணணும். பாப்பா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அவள் எந்திரிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் ரெடி ஆயிடணும்ல, அதனால அவளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுட்டு நானும் ரெடி ஆகிட்டு வந்துட்டு இப்போ பாப்பாவை ரெடி பண்ணலாம். பாப்பா வந்துட்டு நல்ல தூக்கம். எப்போ பாரு பாருங்களேன், நம்ம வெளியில் போகும்போது ஏதாவது வேலை இருக்கும் போது தான் அப்படி ஒரு தூக்கம் தூங்குவாங்க பிள்ளைங்க. அதே மாதிரி தான் அஃப்ரா குட்டி வந்துட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தா. ஒரு வழியாக அவளை கிளப்பிட்டேன்.
ஏய், ஷூ போட்டோன்னு ஆக்டிவ் ஆயிடுச்சு பாப்பா. போலாமா? எங்கே போகணும் தங்கம்? ஐ மாஷா அல்லா. ஐ சவுண்ட் வருது. எப்படி சவுண்ட் வருது? போமா? வா, பவுடர் அடிச்சுக்கலாம். பவுடர் அடிப்போமா? பவுடர் எங்கே இருக்கு? மேலே இருக்கு, இங்கே இருக்கு. அடிப்போமா? அடிச்சுட்டு கிளம்புவோம், டைம் ஆயிடுச்சு. ஆ, பாப்பாவுக்கு போய் பாய் சொல்லிட்டு வாங்க. மாஷா அல்லா, அழகா இருக்கு. பாப்பாவுக்கு பாய் சொல்லிட்டு வாங்க. Hospital போயிட்டு வரோம் பாப்பா சொல்லிட்டு வா. ஆ கூப்பிடு பப்பி, கூப்பிடு. இல்லையா, கதவை பூட்டிருக்காளா? சரி, நம்மளும் போவோம். அவளும் பூட்டுறாள்ளம்மா, நம்மளும் பூட்டுவோமா? கிளம்புவோம். பாய் சொல்லு. இங்கே எல்லாருக்கும் பாய் சொல்லு. பாய் சொல்லு. டாட்டா சொல்றா. டாட்டா டாட்டா சொல்லுடி. சொல்ல மாட்டியா? டாட்டா சொல்லு. இங்கேம்மா, இங்கே இங்கே ஃபோன் பார்த்து சொல்லு. ஃபோனில் பாய் சொல்லு. அக்கா இருக்கா ஃபோனில் பாய் சொல்லு. அஃப்ரீன் அக்காவுக்கு பாய் சொல்லு. அங்கிட்டு போயிட்டாளாம். ஐயோ.
அஃப்ரா குட்டியும் சூப்பராக ரெடி ஆகிட்டா, நானும் ரெடி ஆகிட்டேன். நமக்கு என்ன ஒரு புர்கா போட்டு ஷால் போட்டோன்னு வைங்களேன், நம்ம ரெடி ஆயிடுவோம். இப்போ கீழே போய் அம்மாவை கூப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான்.
கொடுங்க, தள்ளுங்க, போட்டுவோம். தங்கம் தள்ளுங்க, கதவை போட்டுவோம். ஆ, நான் அம்மா போட்டுறேன், அம்மா போட்டுறேன். இருட்டாக இருக்குல்லடா. அச்சோ, நான் போட்டுறேன், உனக்கு போட்டு தெரியாது. கையெடு கையெடு தங்கம். நம்ம வெள்ளை போடுறேன். பூட்டிடுவோமா?
நான் போட்டுறேன், நான் போட்டுறேன், அம்மா போட்டுறேன், கொடுங்க. Thank you.
கீழே போய் அம்மாவையும் கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன். நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது கிளினிக்கு, அதனால் நடந்தே போயிடலான்னு சொல்லிட்டு நடந்தே அப்படியே பாப்பா வந்துட்டு நடந்து போன வேடிக்கை பார்த்துட்டே வருவாள்ல.
எங்கே போகிற?
அவங்க அம்மாவோட பர்ஸை வச்சுட்டு கொடுக்கவே இல்லைன்னா டைட்டாக பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தா பாருங்களேன்.
பர்ஸு எப்படி பிடிச்சிருக்கு பர்ஸு பத்திரம்.
இப்போ நான் கிளினிக்கு வந்துட்டேன். இது வந்துட்டு நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது கிளினிக்காக, நல்லா பார்ப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி எனக்கு பல்லுவலி வந்தப்போ இங்கே தான் நான் பார்த்துருக்கேன், எனக்கு நல்லபடியாக இருந்துச்சா. சரி அம்மாவே இங்கே காமிக்கலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
மாமா விட்டா இருந்தா. ஈ உன் பல்லு பாப்பம்மா, உன் பல்லுல பூச்சி இருக்கா பாப்பம்மா டாக்டர்கிட்ட. ஆ பல்லு விளக்குனியா?
திரும்ப திரும்ப அம்மா
ஆ மொட்டை பையா பல்லு விளக்குனியா? விளக்குனியா?
ஈ காட்டு, ஈ காட்டு, ஈ காட்டு,
ஈ உன் பல்ல தான் இப்போ கழட்டு வந்திருக்கேன், கழட்டிட்டு போகலான்னு இருக்கேன்.
ஈ காட்டுமா, ஈ காட்டு.
அது இப்போ கொடுக்கணும் அவளுக்கு விளாட. அத்தா எங்கம்மா? போயிட்டா. அக்கா எங்கம்மா?
தண்ணி ஒரு குடம்.
இது யாரோட ஷாலு? யாரோடது? அக்கா.
இந்த மாதிரி குட்டி குட்டியாக டெக்கரேஷன் பார்க்கும்போது அழகாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வீட்டில் செட் பண்ண முடியாதுல்ல, அதனால் பார்த்து வச்சுக்கலாம். இன்ஷால்லா நம்மளும் செட் பண்ணுற நாள் வரும்ல. அம்மாவுக்கு வந்துட்டு நல்ல பல்வலி போல் நல்லா மூஞ்சியே வீங்கி இருந்துச்சு, கண்ணெல்லாம் வீங்கி இருந்துச்சு. இன்றைக்கி எப்படியாவது காமிச்சிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஆல்ரெடி ஒன் டைம் காமிச்சிருக்கோம். அப்போது வந்துட்டு அம்மா நிறையா டேப்லெட் எடுக்கிறாங்களா, அதனால பல்ல பிடுங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா ரொம்ப பெயினாக இருக்குது. அதனால வந்துட்டு அவங்க டாக்டர் வந்துட்டு என்னென்ன டேப்லெட் போடுறீங்க அதெல்லாம் கேட்டுட்டு அம்மாவுக்கு மரத்து போகிற ஊசி போட்டிருந்தாங்க. அவங்க கொஞ்சம் நேரம் உட்காந்ததுக்கப்புறமா மரத்து போகும்ல, அதுக்கப்புறம் தான் பல்லு போடுவாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா பெயின் தெரியாது. அதனால் அம்மா உட்காந்துட்டு இருந்தாங்க. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு நோட்டெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த அக்கா நோட்டு ஃபோனு எல்லாத்தையும் எடுத்து விளையாண்டுட்டு இருந்தா. சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் அந்த மாதிரி வெளியில் கூட்டிகிட்டு வரும்போது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, சமாளித்து தானே ஆகணும். அம்மா வந்துட்டு உள்ளே போயிட்டாங்களா, மாமாவை காணான்னு சொல்லிட்டு அந்த கதவை தட்டிக்கிட்டே இருந்தா அஃப்ரா குட்டி. எனக்கும் பார்த்தீங்கன்னா கேப் போடணுமா, அதோட டீட்டெயில்ஸும் கேட்டுட்டு நான் உட்காந்துட்டு இருந்தேன்.
மாமா பல்லு பிடுங்க போயிருக்காங்க. பல்லு வலிக்குதுல மாமாக்கு, அதான் பல்ல பிடுங்க போயிருக்காங்க. தங்கம் உட்காருங்களா? அப்படி உட்காருங்க வாங்க. அது வெயிட் மிஷின்னு இல்லை அம்மா பார்க்குறேன், வெயிட் பார்க்குறேன். கையை விட்டு அதில் ஏன் நின்று எப்படி தீ தெரியும்? அதான் அப்படி இருக்குது. அச்சோ அச்சோ அடிக்க போகிறார் ஓனர். ஆ நில்லு நில்லு, ஆ நில்லு, அவ்வளோதான் அவ்வளோதான், நில்லு நில்லு. என்ன வெயிட்டு? ஆ இறங்கு இறங்கு இறங்குமா. அவ்வளோதான். லகு சொல்லுமா.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டி அங்கே இருந்த திங்ஸ் எல்லாம் ஒரு வழியாக்கிட்டா. குட்டி பாப்பான்றதுனால அவங்களும் ஒன்றும் சொல்லலை.
கூப்பிடு மாமா, கூப்பிடுமா.
உச்சு மாமா காணோம். போய் பாரு மாமா என்னாச்சுன்னு பாரு. போ போ பாரு, போ இறங்கி போய் பாரு.
அம்மாவுக்கு வந்து பல்லு பிடுங்கிட்டாங்க. ஆனால் பெயின் கொஞ்சம் அதிகமாக இருந்ததா, அதனால் இன்ஜெக்ஷனும் மெடிசனும் கொடுத்துருந்தாங்க. இன்ஜெக்ஷன் போட்டுட்டு போங்க, கொஞ்சம் நேரத்தில் விட்டுருன்னு சொன்னாங்க. கூலிங்காக வந்துட்டு எப்பயும் போல் நம்ம பல்லு பிடுங்கினா ஜூஸ், ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் சாப்பிட சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் ஜூஸ் குடிக்க சொன்னாங்க. வரும்போதே ஜூஸ் ஜில்லுன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். அம்மா எதுவுமே குக் பண்ணலை. நேற்று வச்சு மீனான இருக்குது, வந்து நான் ஒல வச்சுக்கலாம். பல்லு பிடுங்குற ஐடியாலே போகலை. டாக்டரு கண்டிப்பாக ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்களா, அதனால ரிமூவ் பண்ணியாச்சு. நேற்று வச்சு மீனான கொஞ்சம் இருந்துச்சு. காலிஃப்ளவர் வந்துட்டு ஆல்ரெடி வரும்போது சுடுதண்ணியில் போட்டுட்டு வந்திருந்தாங்க போல இருக்குது. நீங்கள் இருங்கம்மா நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருந்தேன். உண்மையாக சொன்னால் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் நான் எதுவுமே செய்ய மாட்டேன். நான் எங்கள் அம்மா செஞ்சு தருவாங்க, நான் உட்காந்து சாப்பிட்டுட்டு வருவேன். நம்ம வீட்டில் எல்லா வேலையும் செய்வேன். ஆனால் அம்மா வீட்டுக்கு போனால் மட்டும் அது என்னன்னே தெரியல, நம்ம உட்காந்து சாப்பிட்டா தான் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. வரவே மாட்டேங்குது. அது நம்ம அப்படியே பழகிட்டோம் போல இருக்குது. அப்படியே வந்துட்டு அடுப்பில் வந்துட்டு ஒரு வேலையாக முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு சின்ன சின்னதாக ஒர்க் இருக்கும்ல, அதையும் ஃபினிஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாவோட குட்டியோண்டு வீடு. நம்ம அத்தா அம்மா 2 பேர் மட்டும்தான் இருக்காங்களா. எங்கள் அத்தம்மா 3 பேர் இருக்காங்க இப்போதைக்கு. எங்கள் அத்தம்மா வந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மா வந்துட்டு அஃப்ரா குட்டி அழுதுட்டு இருக்கிறனால வாசலில் வச்சுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் வச்சுட்டு வரேம்மா, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொன்னாங்க. சரிம்மா வச்சிருங்கன்னு சொன்னேன். அவங்களுக்குன்னு ஒரு டிவி குட்டியாக, அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரிட்ஜு, அவங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷினு, அவங்களுக்கு ஒரு கிச்சன் செட்டப்பு, அவ்வளோதான். இதான் அம்மாவோட குட்டியோண்டு வீடு. அம்மா ஊருக்கு அப்பப்போ போயிட்டு போயிட்டு வரனால இந்த குட்டி வீடே போதும் அவங்க 2 பேருக்குன்னு சொல்லிட்டு பிடிச்சாச்சு. கொஞ்சம் வசதியாகவும் இருக்குது, கீழ் வீடாகவும் இருக்கா, அதனால் வந்துட்டு கொஞ்சம் வசதியாகவும் இருக்குது. காலிஃப்ளவருக்கு வந்துட்டு நான் எப்பயும் நம்ம கறி செய்வோம்ல, அந்த மாதிரி தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக கறி மசாலா போடுவேன். இப்போ வந்துட்டு மிளகா பொடி போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷம் வந்துட்டு எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறமா உடனே வந்துட்டு நம்ம காய்கறி போட்டுடணும். எந்த வெஜிடபிளாக இருந்தாலும் 1 மினிட்லேயே போட்டுடணும். அப்போ தான் வந்துட்டு கலர் நல்லாயிருக்கும். அதனால தான் அம்மா ஆல்ரெடி சுடுதண்ணியில் ஊற வச்சுருந்தாங்களா, அதனால் வேலை மிச்சமாச்சு. அதை எடுத்து அப்படியே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இன்றைக்கி அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சுருந்தேன். டாக்டர் வந்துட்டு 1/2 அன் ஹவர்க்குள்ளேயே வந்துட்டு டேப்லெட் கொடுத்துட்டு அவங்களுக்கு கஞ்சி மாதிரி சாப்பாடெலாம் கொடுக்காதீங்க, கஞ்சி மாதிரி அதுவும் சூடாக இல்லாமல் ஆற வச்சு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் 1/2 அன் ஹவர்க்குள்ளே ரெடி பண்ணணும்ல, அதனால் இந்த அடுப்பில் வந்துட்டு சாப்பாடு வச்சுருந்தேன். அம்மா பார்த்தீங்கன்னாலே எல்லார் அம்மாவும் பாருங்களேன், நமக்கு உடம்பு முடியலன்னு வைங்களேன், நம்மளை அப்படியே கேட்டுகிட்டே இருப்பாங்க, என்னம்மா செய்யுது என்னம்மா செய்யுதுன்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் எங்கள் அம்மா. எனக்கே இரிட்டேட் ஆயிரும், ஏம்மா சும்மா சும்மா கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆயிடுவோம்ல. ஆனால் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்போ வந்துட்டு நம்மளை எந்த வேலையுமே செய்ய விட மாட்டாங்க. மோஸ்ட்லி எங்கள் அம்மா என்னை எதையுமே செய்யவே விட மாட்டாங்க. இன்றைக்கி என்னமோ அவங்களுக்கு ரொம்ப பெயினுன்றனால உட்காந்துருக்காங்க. இதுவுமே அவங்களே வந்து கிச்சனில் ஒல வச்சுட்டு இருந்தாங்க, நீ உட்காருமான்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டு இருந்தேன். உண்மையாக சொல்கிறேன், நான் எங்கள் அம்மா வீட்டில் எந்த வேலையுமே செய்யவே மாட்டேன், உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். இந்த சைடு தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேன். கொஞ்சம் காலிஃப்ளவர் வேகட்டும்னு சொல்லிட்டு கறி மசாலா போட்டுட்டு அதுக்குள்ளே வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அத்தம்மா பார்த்தீங்கன்னா தூங்கிட்டாங்க. அம்மா வந்துட்டு படுப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த பெட்ஷீட்டும் பில்லோவும் மட்டும் வச்சுருக்கேன். நம்ம அஃப்ரா குட்டியை கூப்பிட்டோன்னு வைங்களேன், அவங்க வந்துடுவாங்க. இதுதான் அம்மாவோட குட்டியோண்டு கிச்சன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் அம்மாவோட குட்டி கிச்சனு.
கிச்சன் பெருசாக இருக்கிறத விட செட்டப் கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும்ல, அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு வடிச்சிட்டேன். அப்படியே கையோடு கையாக வந்துட்டு ஆற வச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த குண்டு கோப்பை, எங்கள் வீட்டில் அப்படி தான் சொல்லுவோமா, அந்த கோப்பையில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டேன் தண்ணி ஊற்றிட்டு. அப்புறமா மிக்சியில் போட்டுட்டு லைட்டாக ஒரு அரை அரைச்சி கொடுப்போம். ஏன்னா வந்துட்டு பருக்க பருக்கையாக இருக்குல்ல, அந்த மாதிரி கொடுக்க வேணாம்னு டாக்டர் சொன்னாங்க. இந்த அடுப்பில் வந்துட்டு நம்ம காலிஃப்ளவர் வச்சுருந்தோம்ல, கடைசியில் 2 முட்டை ஊற்றிட்டு அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டோங்களே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மா கஞ்சியும் அரைச்சி கொடுத்துடலாம், டைம் ஆயிடுச்சு. ஆல்ரெடி டேப்லெட் போட்டாங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி போடுற டேப்லெட்டு. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டால் இதுக்கு மேலே அரைச்சோன்னு வைங்களேன் டேஸ்ட்டு நல்லா இருக்காதுல்ல. அதனால் இந்த தடவை அளவு அரைச்சி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு சுத்தமாக நல்லா ஆறி தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க டாக்டரு. இங்கிட்டு காலிஃப்ளவரும் ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் வந்துட்டு மிளகு ஜீரகத்தூள் போட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் அதையும் போட்டுட்டு கடைசியில் கொத்தமல்லி தூவி இறக்குனோம்னா சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், சாப்பாடு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா அவங்க அத்தா வந்தோன்னே ஓடி போய் எப்படி பாசம் போராட்டத்தை காமிச்சிட்டு இருக்கா பாருங்க. அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன் நான். வந்துட்டு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா போகும்போதே செஞ்சு வச்சுட்டு போனது இதுதான். நுரையீரல் அப்படியே பெரட்டினாப்பில் வச்சுட்டு போனேன்ல, அதுவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடை போட்டுட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். பாப்பாவுக்கும் சாப்பாடு விட்டுட்டு அவளையும் தூங்க வச்சுட்டு நானும் கொஞ்சம் நேரம் தூங்கிட்டேன். ஈவினிங் பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு அவளாவே ட்ரெஸ் மாற்றிட்டு மதர்சாக்கும் போயிட்டு வந்துட்டா. போகும்போது என்கிட்ட சலாம் சொல்லிட்டு போனா, அவ்வளோதான். நல்ல பிள்ளையா இருந்தா இன்னைக்கு. இல்லைன்னு வைங்களேன் என்னை எழுப்புவா, காதுக்குள்ளே வந்து பேசுவா, எந்த ட்ரெஸ் போடுறதுமா அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புவா. இன்னைக்கு என்னமோ புள்ள அம்மா தூங்குறேன்ற அக்கறையோட கிளம்பி போயிட்டு வந்துருச்சு. இப்போ அம்மாவை போய் மறுபடியும் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு 2 பேரும் கிளம்பிட்டாங்க. அஃப்ராவும் அஃப்ரீன் பாப்பாவும் 2 பேரையும் கிளப்பிட்டு நானும் கிளம்பிட்டேன். போய் பார்த்துட்டு வருவோம் எப்படி இருக்காங்க, பல்லுவலி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு. அக்காவும் தங்கச்சியும் பாருங்கள் என்ன நலப்பறை பண்ணுவாங்க. இங்கிட்டு வழி இருக்குது, ஆனால் தங்கச்சி வந்துட்டு வாக்கிங் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தா. உண்மையிலே சொல்கிறேன் மாஷா அல்லாஹ், அஃப்ரீன் வந்துட்டு ரொம்ப நல்ல அக்கா. நல்லாக்கு தான் thanks சொல்லணும். நான் ரொம்ப நல்லா பார்த்துக்குருவா அவள் தங்கச்சியை. இப்போ 2 பேரும் கிளம்பிட்டாங்க. என்னைய கூட தூக்க விட மாட்டா படிக்கட்டுலலாம், அவளே தூக்கிட்டு போவா, ரொம்ப சேஃப்டியாக பார்த்துக்குருவா. கீழே வந்தவொடனே வந்துட்டு அந்த சிப்ஸ் சாப்பிட்ற பழக்கம் மட்டும் அஃப்ரீனுக்கு வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் தான் வருமே. ஏன்னா ஐஸ் வச்சு வாங்கிடலாம்ல, மாமா அத்தம்மா அப்புறம் வந்துட்டு ராதா அப்பா அவங்கெல்லாம் ஐஸ் வச்சு வாங்கிடலாம்ல, அதனால் ஈஸியாக ஐஸ் வச்சு வாங்கிடுவா. நான் வாங்கி கொடுக்க மாட்டேன், ரொம்ப ரேராக தான் வாங்கி கொடுப்பேன். அங்கே இன்னொரு குட்டி பாப்பா எங்கள் அத்தம்மாவும் உட்காந்து அவளோட சிப்ஸை வாங்கி எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கா பாருங்களேன். அஃப்ரா குட்டி எப்பயுமே சாப்பிட மாட்டா, இன்னைக்கு என்னமோ அந்த குர்குரே பிடிச்சிருந்துச்சு போல், அவளும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தா. 3 பேரும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. 3 பேபிஸ் உட்காந்துருக்காங்க பார்த்துக்கோங்க. 3 பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கும் பெயின் கொஞ்சம் பரவாயில்லன்னாங்க. நைட்டு சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு டேப்லெட் போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறமா ஆப்வியஸ்லி என்ன இருக்குது, அஃப்ரின் வந்துட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வரேன்னு சொன்னால், சரி இருந்துட்டு வாடி, ஒரு 8 மணிக்கெலாம் வந்துரு, கொஞ்சம் படிக்க வேண்டிய வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு அவளை மட்டும் விட்டுட்டு நானும் அஃப்ரா குட்டியை மட்டும் கிளம்பிடணும்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம். கொஞ்சம் நேரம் அம்மா கூட பேசிட்டு, அது என்னமோ உடம்பு சரியில்லைனாலே கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, பேசிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. 3 மாடி ஏறணும்ல.
அழகு வந்தாச்சுப்பா நம்ம மூணாவது மாடிக்கு. அது திறப்போமாடா? இரு, அம்மா திறக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். பி பெட் கவர் போடுவோமா?
இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. பெருசாக இந்த வீடியோவில் எதுவும் இருக்காது. ஏன்னா இன்றைக்கி இவ்வளோ வேலை தான் நான் செஞ்சேனே. Hospital போனேன், அம்மாவை பார்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். அப்புறமா என்ன, நைட் தூங்க வேண்டியதான். அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு நைட் ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணுன்னா சொல்லுங்கள், இன்ஷால்லா நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிம்பிளான வீடியோஸில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.